Bottle gourd curry தான் பண்ண போகிறோம். பாட்டில் கார்டுனால் சொரக்காய். அது வந்து கறி வடகமும் காஞ்ச மிளகாவும் போட்டிருக்கேன் தாளிக்கிறதுக்கு. இந்த பாட்டில் கார்டை அப்படியே நம்ம வந்து சேர்த்துக்க வேண்டியதான். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, உப்பு, பெருங்காயம் எல்லாத்தையும் கலரி விட்டு சிம்மில் மூடி வச்சிடலாம். இது மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து மூடிடலாம், அப்போ தான் சீக்கிரம் வேகும். அதுக்குள்ளே வந்து இந்த வறுத்த வேர்க்கடலையை பொடிச்சு அது வெந்த அப்புறம் இதை வந்து மேலே வந்து கோட் பண்ண போகிறோம். இது ரெடி ஆகிடுத்து. நம்ம வந்து இந்த வேர்க்கடலை இது பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதாவது ரொம்ப லைட்டாக கோர்ஸாக அரைக்கணும். இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெடி ஆகிடுத்து இது. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நானாக கறி வடகம் போட்டு தாளித்தது இன்றைக்கி தான். நார்மல் கடுகு அந்த மாதிரி நம்ம ஜீரகம் தாளிச்சிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இது வேர்க்கடலை பொடிச்சு போடுறதுனால. வெறும் சாதத்தில் போட்டு இந்த மாதிரி பிசைஞ்சும் சாப்பிட்டுக்கலாம். ஊறுகாய் தொட்டுன்ட்டு ட்ரை பண்ணிங்க. Thank you.